தமிழகத்தின் இடைநிற்றல் விகிதம் அதிகமாயிருக்கிறது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து யூடிஐஎஸ்சி அப்படிங்கக்கூடிய அந்த நிர்வாகம் அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட அளவிலான அந்த பள்ளி கல்வி இடைநிற்றலை வந்து இவங்க வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதை வந்து தரவு அடிப்படையில கொடுக்கக்கூடிய ஒரு நிர்வாகம். செய்தி எப்படி பாக்குறீங்க?
Unified District Information System in Education Plus அப்படிங்கிற அந்த போர்ட்டல், அதில் தான் இந்த அறிக்கை வெளியாக இருக்குது. இது குறித்து எதிர்கட்சி தலைவரும் சரி, அண்ணாமலை போன்றவர்களும் நான் எல்லாரும் இது சம்மந்தமாக இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சமூக வலைதளங்கள்லையும் இது குறித்து இன்ஃபர்மேட்டிவாக பேசக்கூடியவங்க இந்த விஷயங்களெல்லாம் கூட ஹைலைட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, திமுக இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறதே இந்த கல்வியில பெரிய புரட்சி நாங்கள் தான் பண்ணோம் அப்படிங்கிறது. அதை வேற அவங்க அதை பிரிச்சுக்கிட்டாங்க. என்னன்னா, ஆரம்ப கல்வி அப்படின்னா அது காமராஜர், அதுக்கப்புறம் ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்னா கருணாநிதி, ஹையர் எஜுகேஷன் அப்படின்னா ஸ்டாலின் தான்.
ஆரம்ப கல்வி. ம், ம், ம்.
அப்போ ரிசர்ச் இதெல்லாம் வந்தால் அடுத்தது நாளைக்கு உதயநிதி இதெல்லாம் போல இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்பேஸ் டெக்னாலஜிலாம் இன்பநிதி வரப்ப அது நடக்கும் போல இருக்கு. அப்படி அவங்க உதார விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு வந்து பலரையும் இது சம்பந்தமாக அதிகமாக பேச வேண்டும்ங்கிற ஒரு உணர்ச்சி இதில் இருக்கு. காரணம், அப்பொழுதுதான் வந்து திமுகவுடைய அமைச்சரவையிலேயே சிவாஜி கணேசன், கமலஹாசன்லாம் தெரிஞ்சான். கமலஹாசன் இந்த கூட்டணியில வந்துட்டாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவரை போல நடிக்கக்கூடிய ஆளுமை அங்கிருந்து உருவாயிட்டாங்க அப்படின்னு. அது அன்பில் மகேஷுடைய அந்த நடிப்பெல்லாம் பார்த்து பலரும் அசந்து போனாங்க. காலையில வச்ச சாம்பார் கூட அந்த ஈவெண்ட்ல ஈவினிங் கொடுக்குற பொழுது கூட அது ரொம்ப டேஸ்டாக இருந்ததுன்னு அந்த தொகுப்பாளர் சொல்ல, இந்த சாப்பாடு எங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு உணர்வை கொடுக்குதுன்னு அந்த குழந்தைகள் சொல்ல, அதை பார்த்து இவர் கண்கலங்க, அதை ஃபுல்லாக அந்த பிஹைண்ட் வுட்ஸ் போன்ற யூடியூப் சேனல்கள் பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ண உடனே இப்போ எல்லாரும் இப்படியெல்லாம் உருட்டுனீங்களே, அவர் அழ அதை பார்த்து இவர் விம்ம ஸ்டாலின் ஒரே நாடக கோஷ்டியா எல்லாம் உட்காந்துட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. பட் உள்ள என்னடா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. பல ஆங்கில சேனல், இது வந்து தமிழ் ஊடகங்கள் பேசாது, பட் புதிய தலைமுறை இப்போ ஏதோ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அந்த பிரச்சனையினால பல உண்மைகளை அவங்களும் இப்போ தொடர்ச்சியாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, மூன்று தரமாக பிரிக்கிறாங்க. அதாவது பிரைமரி, அப்பர் பிரைமரி, செகண்டரி, இந்த மூணு கேட்டகரி தான். பிரைமரி அப்படின்னா இந்த ஒன்றாம் வகுப்பு அது மாதிரி, அதுக்கப்புறம் மூணுலேருந்து அஞ்சு, அதுக்கப்புறம் செகண்டரி அந்த இது அப்படி அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஆறு டு எட்டு, ஒன்பது பத்து.
இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இடைநிற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் இருக்குது. ஒரு கணக்கீடு அதை வந்து மேபி அந்த டேட்டா ஜீரோன்னு காட்டுது. இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட் அப்பர் அது பார்த்தீங்கன்னா zero two point eight, secondary வந்து seven point seven, eight point five, twenty four, twenty ஃபைவ்ல ஆயிருக்குது. இது national drop out rate point three percent. அது அதாவது பிரைமரியில நேஷனலை விட எல்லா மாநிலங்களும் அதை விட ஜாஸ்தி ஆக இது பண்ணணும், ஸ்கோர் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா அதுல வந்து தமிழகம் வந்து டூ பாயிண்ட் செவன் இருக்குங்கிறது தான் பலருக்கு அதிர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கு.
ஸோ முன்னோடியாக இருக்கிறதுங்கிறத நீங்க சொல்றீங்க.
முன்னோடிங்கிறது இது இதுல முன்னோடியா இருந்தா வந்து அவமானம் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இந்த அப்பர் பிரைமரியில அதுல ஒரு நிம்மதி. நேஷனல் ஆவரேஜ் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ், இது வந்து டூ பாயிண்ட் எயிட் அப்படின்னு. இதுல வந்து பக்கத்துல இருக்கிற தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகாலாம் கூட நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. பாட்டம்ல இருந்து ஒன்பதாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அண்டைய மாநிலங்களோடு நமக்கு இப்ப போட்டி இல்லை.
இல்ல அந்த அளவுக்கு கொஞ்சம் கீழே போயிட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது இப்படி இருக்குதே அப்படின்னு பார்த்தா என்ரோல்மெண்ட் எப்படி இருக்குது? ஏன்னா இவங்கெல்லாம் பல பேர் உருட்டுறாங்கல்ல அப்படின்னு படிச்சுறாங்க.
பல லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில சேர்ந்திருக்கிறதா கூட பேச
எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா கிளாஸ் ஒன் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல டூ பாயிண்ட் எயிட் லேக்ஸ். அதுக்கப்புறம் அது இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல டூ பாயிண்ட் செவன் லேக்ஸாக குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறாங்க. எய்டட் ஸ்கூல்ல, இப்போ நான் சொன்னது கவர்மெண்ட் ஸ்கூல்ல, எய்டட் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இப்போ என்னன்னா தொண்ணூத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு, அங்கேயும் குறைஞ்சிருக்கு. அரசு உதவி பெறும் பள்ளிகளையும். ஏன் அப்படி சொல்ற? வட மாநிலங்கள் மற்ற மாநிலங்களுக்கு உத்தரப்பிரதேசல கம்பேர், பீகார், இவங்க அடிக்கடி இப்போ பீகார் தானே, இப்போ பீகார் தான் சர்ச்சையாகிட்டு இருக்கு. அதெல்லாம் கம்பேர் பண்றது நாங்க எங்கேயோ இருக்கிறோம், வெளிநாடுகளோடு போட்டி போடுறோங்கிறாங்க. நம்ம பார்க்குறோம் நிறைய பேர் ஸ்கூல் யூனிஃபார்ம்ல போறாங்க, நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குதே, எப்படி இது சதவீதம் அப்படின்னா வந்து மோடி கொடுக்கக்கூடிய டேட்டா பொய் அப்படின்னா பொய் கிடையாது. என்ன சொல்றாங்கன்னா கவர்மெண்ட் இதுல குறைஞ்சிருச்சுங்க, ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஸ்கை ராக்கெட்டாக உயர்ந்திருக்கிறது. எங்க அப்படின்னா பிரைவேட் ஸ்கூல்ல உயர்ந்திருக்குது. ஒன்னாம் வகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட்ல நான் ஏற்கனவே டூ பாயிண்ட் த்ரீ நைன் தான் இருந்ததுன்னா இதே காலகட்டத்தில், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல பிரைவேட்ல five point two six lakhs enrolment நடந்திருக்கு. அப்படின்னா அரசு பள்ளியை மக்கள் நம்பவில்லை. ஏன் நம்பவில்லை அப்படின்னா ஸ்ரீ டிவியில ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு, அதுல போய் பார்த்தீங்கன்னா நம்ம நான் பாஸ்கரோட வாய்ஸ் ஓவர்லேயே இந்த டாக்குமெண்ட்ரி வரும். குறிப்பாக இந்த பிரைமரி ஸ்கூல் செக்ஷன்லாம் எப்படி கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுது, மேலேருந்து விழுது, நம்மளுடைய ஸ்கூலுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கு, இதையெல்லாம் பார்த்து, அதாவது ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சுட்டு வரணும் அப்படின்னு குழந்தைய அனுப்புறது போய் இந்த குழந்தை முழுசா வருமா அப்படின்னு நினைச்சுட்டுலாம் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. அதனால அவங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. இந்த விகிதம் அதிகமாயிருக்கு அப்படிங்கிறது தான் இதை காட்டுது.
தமிழகத்துல என்ன சொல்றாங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஸ்கூல் இருக்கு. இதுல வந்து ஒன்னு புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி மாணவர்கள் படிக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு ஆறுதல், ஆறுதல்னு சொல்றதை விட கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க அப்படின்னா பீப்புள் டு டீச்சர் ரேஷியோன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு, அதுக்கப்புறம் ஓராசிரியர் இது வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு.
ஒரு டீச்சர்
ஆனால் இவங்க மீடியாக்கள்லையும் பேப்பர்லையும் இவங்க எழுத வச்சு திராவிட கூட்டங்களை வைத்தெல்லாம் பல கட்டுரைகள்லாம் எழுத வச்சு பேப்பர்ல இதுக்காகவே செக்மெண்ட்லாம் ஒதுக்கி கல்வியில் உயர்ந்த தமிழ்நாடு அப்படின்லாம் இவங்க உருட்டிக்கிட்டு காட்டுறது, அதுக்கப்புறம் இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் போட்டேன் அப்படின்னு சொல்லி அதை வச்சு படம் காட்டுறது, இதையெல்லாம் பண்ணால் கூட இங்கே டிராப் அவுட்டு அதிகமாக ஆகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதை காட்டுகிறது.
தமிழ்நாடு
இது உண்மையிலேயே இதை சரி செய்ய வேண்டும்ங்கிறத நம்முடைய நோக்கமே தவிர இப்படி எல்லாம் ஆயிடுச்சுன்னு நமக்கு சந்தோஷம் கிடையாது. காரணம் பிரைவேட்ல எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறதையும் யோசிச்சு பார்க்கணும். அது பெரும்பாலான பிரைவேட் ஸ்கூல்ஸை ரன் பண்றதே அரசியல்வாதிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக திமுகவை சார்ந்தவர்கள் மட்டுமே top schools to more than forty five schools பெரிய லெவலில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே என்னென்ன கல்வியெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, மற்ற கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு சில விஷயங்களை நட கொண்டு வரக்கூடாதுன்னு ஏன் அழுத்தம் கொடுக்குறாங்கிற அரசியல்லாம் நம்ம புரிந்து விட்டால் இவங்க இந்த மும்மொழி வச்சு மாணவர்களையும் மக்களையும் ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் ஒரு பக்கம்னா உண்மையிலேயே அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது இந்த ரிப்போர்ட்.
இல்ல, அப்படி பார்க்கும்போது சார் மீண்டும் இது வந்து அந்த நிதியில தானே வந்து நிக்குது. நீங்க நிதியை மத்திய அரசு நிதியை ஒதுக்கி இருந்தால் நாங்கள் கட்டமைப்பை அதிகப்படுத்தியிருப்போம்னு அவங்க வந்து அந்த வாதத்துக்கு வந்துட மாட்டாங்களா?
இதுக்கு வந்து பெரிய லென்த்தான அதுக்கு பதிலாக சொல்லலாம். பட் எங்க ஊர்ல சொல்ற அந்த பழமொழி தான், அறுக்க தெரியாதவனுக்கு ஆயிரம் அறுப்பருவா வச்சுக்கிட்டா அவன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறது தான். இது வந்து நாடக கோஷ்டி. இவங்க வந்து இந்த முகாம் நடத்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்துறதுக்காக ஸ்கூலை இழுத்து மூடுறாங்க. ரன் பண்ணிட்டு இருக்க கூட ஸ்கூலை நிறுத்துறாங்க. அதுக்கு வந்து அமைச்சர்கிட்ட போய் கேட்குறேன், ஸ்கூலு ஒரு நாள்ல மூணு நாள் ஒன்னா ஆயிடும் அப்படின்னு துரைமுருகன் சொல்றாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் இவங்க ஸ்கூல் எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கிறது தெரியும் பொழுது இவங்க எந்த அளவுக்கு இந்த கல்வி தரத்தை உயர்த்தணுங்கிற முனைப்பு காட்டுறாங்கன்னு நமக்கு தெரியும். இதை மீண்டும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது இந்த ரிப்போர்ட், இந்த அதிர்ச்சியான ரிப்போர்ட். இதை குறித்து வேற எந்த மீடியாக்களும் டிஸ்கஸ் பண்ண போறதில்லை, விவாதம் நடத்த போறதில்லைங்கிறதையும் நாம் கூர்ந்து கவனித்தோம்.